உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவில் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்தே முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் நின்று அருளை வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உன் நின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே. அன்பு அடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியே சகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறன்று என்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமிக்கு கெழு முதலே அருள் தந்திரங்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கஞ்செய்விக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனே. அருள் கற்பனை கற்பித்தாண்டார் ஆழ்வாரினிதான் மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொடிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தொடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிரியாயோ. சிரிப்பார் களிப்பார் தேனீப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்று உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.